பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய பெற்றோர்கள் தங்கள் குழந்தை பிறந்தவுடன் புத்திசாலியாகவும் நன்றாக படிக்க வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறார்கள். அந்த ஆசை நிறைவேற பிறந்த பின் வருத்தப்படுவதை விட பிறப்பதற்கு முன்பே கர்ப்பம் தரித்திருக்கும் போதே தினமும் கணபதி மூல மந்திரம், கணபதி அகவல்கள், கணபதி அஷ்டோத்திரம், காயத்ரி மந்திரம் போன்ற மந்திரங்களை தினமும் கர்ப்பமடைந்த பெண்மணி கேட்டு வருவதாலும் ஜெபம் செய்வதாலும் அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் பிறக்கும். மேலும் கர்ப்பம் தரிக்கும் காலத்தில் எதிர்மறை சிந்தனைகள் ஏதும் இருக்கக்கூடாது. தவறான வார்த்தைகள் பேசவோ கேட்கவோ கூடாது. அதே போல சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்களும் நடந்து கொள்ள வேண்டும். இதை சரியாக கடைபிடித்து வருவதால் பிறக்கும் குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துடனும் நல்ல அறிவு திறனுடனும் பிறக்கும் என்பது உறுதி. குறிப்பாக கணவன் மனைவி சண்டை சச்சரவு, கோபம், அழுகை ஆகியவற்றை தவிர்த்துவிட வேண்டும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.